ஒரு பரிசு என்ற புத்தகத்தில் அத்தியாயம் 1இல் இரண்டாம் நம்பிக்கை என்ற தலைப்பை பார்ப்போம். வாழ்க்கை ஒரு விபத்து. 17ஆம் நூற்றாண்டில் மதத்திலிருந்து அறிவியல் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட போது படைப்பை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை அறிவியல் முன்வைத்தது. இதன்படி புவி வாழ்வு என்பது ஒரு தற்செயலான விபத்து. இது முற்றிலும் மாறுபட்ட ஓர் அதிசய விபத்தாக தோன்றினாலும் அது ஒரு விபத்துதான். மேற்கத்திய சமூகத்தில் இந்த நம்பிக்கைதான் பொது அறிவு என்று பரவலாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் இந்த நம்பிக்கையை நாம் அனைவரும் நமக்குள் சுமந்து திரிகிறோம். இந்த நம்பிக்கையின்படி நாம் அனைவரும் பெரும்பாலும் வெற்றிடமாக இருக்கும் இருண்ட பிரபஞ்சத்தில் ஓர் உருண்டையான பாறையில் அண்டத்தின் ஊடாக வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் தனிமைப்படுத்தப்பட்ட ஜீவன்கள். உங்களால் பார்க்கக்கூடிய தொட்டுணரக்கூடிய திடமான பொருட்கள் மட்டுமே நிஜம். வாழ்க்கை என்பது ஜனனத்தில் துவங்கி மரணத்தில் முடிகிறது. கடவுள், தேவதூதர்கள் மற்றும் கண்ணுக்கு புலப்படாத தளங்களின் இருத்தல் ஆகியவை தேவையற்றவையாகவும் பொருத்தமற்றவையாகவும் ஒரு சில நேரங்களில் குழந்தைத்தனமான கற்பனையாகவும் பார்க்கப்படுகிறது. தான் சினம் கொள்ளும்போது பூமியின் மீது மின்னல்களையும் இடிகளையும் வீசி எறியும் சீர்தூக்கி பார்க்கும் ஒரு கடவுளை இந்த நம்பிக்கை ஒதுக்கி விடுவது இதன் நேர்மறையான பக்கம். அதே நேரத்தில் நாம் அனைவரும் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வாய்ப்பு, தற்செயலான நிகழ்வு ஆகியவற்றின் குழந்தைகள் என்று நம்மை அது பார்ப்பது இதன் எதிர்மறையான பக்கம். வாழ்க்கை கணிக்க முடியாதது, குழப்பமானது என்று அது கருதுகிறது. விபத்துக்கள் நிகழலாம், பேரழிவுகள் உங்களை தாக்கக்கூடும், நோய்கள் உங்களை படுக்கையில் கிடத்தக்கூடும். அடுத்து நிகழப்போவதை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். நம் சுற்றுச்சூழல்களை கட்டுப்படுத்தி அச்சுறுத்தல்கள், ஆபத்துகள், எதிரிகள் ஆகியோரிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதன் மூலம் மட்டுமே நம் வாழ்க்கையை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்று அது நமக்கு பரிந்துரைக்கிறது. நீங்கள் இந்த கண்ணோட்டத்தை நம்பினால் பாதுகாப்பாக இருப்பது மட்டுமே உங்கள் முன்னுரிமையாக இருக்கும். துணிந்து சில காரியங்களை செய்ய நீங்கள் பயப்படுவீர்கள், மாற்றத்தைக் கண்டு அஞ்சுவீர்கள், விட்டு தள்ளுவதற்கு பயப்படுவீர்கள் அல்லது பிறரை கட்டுப்படுத்த துவங்குவீர்கள். இந்த கண்ணோட்டமானது பற்றாக்குறை, இல்லாமை, போட்டி ஆகியவற்றின் மீது உங்களை நம்பிக்கை கொள்ளச் செய்யும். உங்களிடம் அதிகமாக இருந்தால் என்னிடம் குறைவாக இருக்க வேண்டும். புவியின் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள வளங்களை நாம் விழுங்கிக் கொண்டிருக்கிறோம். பணம், ஓய்வூதியம், காப்பீடு, அந்தஸ்து, பௌதீக பொருட்கள் அல்லது உறவுகள் ஆகியவற்றில் தஞ்சமடைவதன் மூலம் அது உங்களை பாதுகாப்பை தேடச் செய்யும். வாழ்க்கையை பற்றிய இந்த கண்ணோட்டம் பயம் மற்றும் பிரிவு ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்த ஒன்று. வாழ்க்கையை நாம் உள்ளிருந்து வெளியே கட்டுப்படுத்த முயற்சிப்பதற்கு மாறாக வெளியிலிருந்து உள்ளே கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். அது நமக்கு வலியையும் போராட்டத்தையும் சுய அழிவையும் விளைவிக்கிறது.
உளவியல் ரீதியாக இந்த நம்பிக்கை நமக்கு பதற்றத்தை ஏற்படுத்தி நம்மை எளிதில் தூண்டப்படக்கூடியவர்களாக மாற்றுகிறது அல்லது தனிமையாகவும் வெறுமையாகவும் உணரச் செய்கிறது. இந்த நம்பிக்கையை பொறுத்தவரை வாழ்விற்கு ஓர் அர்த்தமோ அல்லது குறிக்கோளோ கிடையாது. அது சாதாரணமானது, சலிப்பூட்டுவது, அதில் எந்த அதிசயமும் இல்லை. மகிழ்ச்சி எப்போதும் நிலையற்றது. உங்கள் காலுக்கு கீழே உள்ள கம்பளம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இழுக்கப்படக்கூடும் என்ற உணர்வை அது உங்களுக்கு ஏற்படுத்தும். அதோடு அன்பை உங்களால் எங்கும் காண முடியாது.
மூன்றாம் நம்பிக்கை வாழ்க்கை ஒரு பரிசு. கடவுள் மற்றும் இயற்கையிடமிருந்து நம்மால் ஒருபோதும் பிரிந்திருக்க முடியாது என்ற நம்பிக்கை பண்டைய காலம் தொடங்கி பல பழங்குடியினரின் கலாச்சாரங்களில் இன்றும் நிலவி வருகிறது. மேற்கத்திய சமுதாயத்தில் இந்த பண்டைய கண்ணோட்டம் துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டது. சட்டத்திற்கு புறம்பானதாக பிரகடனம் செய்யப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக குழி தோண்டி புதைத்து வைக்கப்பட்டது. ஆனால் சமீப காலங்களில் உலகிலுள்ள பல மதங்களிலிருந்தும் ஆச்சரியமளிக்கும் விதத்தில் நவீன அறிவியலிலிருந்தும் அது மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்துள்ளது. இந்த கண்ணோட்டத்தை பொறுத்தவரை படைக்கப்பட்டிருக்கும் அனைத்தும் கடவுளின் பிரிக்க முடியாத அம்சம். தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக நம்மை பார்ப்பதற்கு பதிலாக முழுமையிலிருந்து பிரிக்க முடியாத ஒன்றாக இது நம்மை பார்க்கிறது. படைக்கப்பட்டிருக்கும் அனைத்தும் கடவுளின் அங்கம் என்பதால் அவை எல்லாவற்றையும் நல்லவையாகவும் தெய்வீகமானவையாகவும் அது பார்க்கிறது. வாழ்க்கை என்பது இந்த அன்பான விழிப்புணர்வுடன் கூடிய எப்போதும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு மூலத்திலிருந்து நமக்கு கிடைத்துள்ள ஒரு அற்புதமான பரிசு என்று அது பரிந்துரைக்கிறது. இந்த கண்ணோட்டம் வாழ்க்கைக்கு இன்னும் அதிக நேர்மறையான அர்த்தத்தை கொடுக்கிறது. வாழ்க்கையை ஒரு பரிசாக நீங்கள் பார்க்கும்போது பூமி ஒரு விளையாட்டு மைதானமாக ஆகிவிடுகிறது. நாம் அனைவரும் தெய்வீக ஆற்றலின் படைப்பு அம்சமாக ஆகிவிடுகிறோம். நீங்கள் மூல சக்தியிடமிருந்து பிரிக்க முடியாதவர். அண்டமெல்லாம் வியாபித்திருக்கும் அதே படைப்பு சக்தி உங்கள் ஊடாகவும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நிபந்தனையின்றி நேசிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் எதையும் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் நல்ல குணமும் மதிப்பும் ஒருபோதும் கேள்விக்கு ஆளாவதில்லை. நீங்கள் ஒளியின் வடிவம். நீங்கள் என்றும் நிலைத்திருப்பவர். மகிழ்ச்சிதான் வாழ்வின் குறிக்கோள். வாழ்க்கை என்னும் சாகச பயணத்தை அனுபவிக்க பிறந்தவர் நீங்கள். அந்த அழகிய வானவில்லை பாருங்கள். ஏரியில் மின்னிக் கொண்டிருக்கும் சூரியனின் கதிர்களை பாருங்கள். பள்ளத்தாக்கின் மரங்களின் உச்சியில் தவழ்ந்து கொண்டிருக்கும் மூடுபனியை பாருங்கள். தேங்கி கிடக்கும் நீரில் துள்ளி குதித்து விளையாடும் குழந்தையை பாருங்கள். மாம்பழத்தின் சுவையான சதைப்பகுதியை ருசித்து பாருங்கள். உங்கள் காதலரின் இதமான மென்மையான ஸ்பரிசத்தை உணருங்கள். குளிர்காயும் நெருப்பில் மரக்கட்டைகள் வெடிக்கும் ஓசையை கேளுங்கள். இலையுதிர் காலத்தில் உங்கள் கால்களுக்கு அடியில் மிதிப்பட்டு நொறுங்கும் காய்ந்த இலைகளின் சத்தத்தை கேளுங்கள். உங்கள் மகிழ்ச்சியில் இந்த பிரபஞ்சம் களிப்படைகிறது. உங்கள் மகிழ்ச்சி மற்றும் சிரிப்பில் அது பேருவகை கொள்கிறது.
அன்பை கொடுப்பதிலும் அதை பெறுவதிலும் அது ஆனந்தமடைகிறது. இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து வியாபித்து விரிவடைவதற்கு உதவும் உங்கள் படைப்பு திறனையும் தனித்துவத்தையும் விருப்பங்களையும் அது போற்றுகிறது. வளர்ச்சி தவிர்க்க முடியாதது, ஆனால் மகிழ்ச்சிதான் நமது குறிக்கோள். நிபந்தனையற்ற அன்பின் அடிப்படையில் அமைந்த ஒரு பிரபஞ்சத்தை உங்கள் வாழ்க்கை கண்ணோட்டம் பிரதிபலிக்கும் போது அது விடுதலைக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக மாறுகிறது. உங்கள் சொந்த தெய்வீகத்துடனான ஒரு இணைப்பை அது மீட்டு எடுக்கிறது. பயம், குற்ற உணர்வு, சீர்தூக்கி பார்த்தல், கட்டுப்பாடு போன்ற பழைய சிலந்தி வலைகளை அது உடைத்தெறிகிறது. ஒரு பிரகாசமான பாதையினூடாக அன்பு, ஒளி மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்த ஒரு புதிய பரந்த சுதந்திர உலகிற்குள் அது உங்களை வழிநடத்திச் செல்கிறது. வாழ்க்கையை ஒரு பரிசாக நீங்கள் பார்க்கும்போது உங்கள் விருப்பம் போல் செயல்பட அனுமதிக்கும் ஒரு உலகம் இது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படியென்றால் சரியான தேர்ந்தெடுப்பு அல்லது தவறான தேர்ந்தெடுப்பு என்பது இங்கில்லை. இதற்கு முரணாக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை என்ற கண்ணோட்டமானது நீங்கள் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் சரியானதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உங்களை எச்சரிக்கிறது. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார்களோ அதை தேர்ந்தெடுக்க வேண்டும், இல்லையென்றால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கூறுகிறது. அன்பின் அடிப்படையில் அமைந்த ஒரு பிரபஞ்சத்தில் நமது சுதந்திரம் எந்தவித கட்டுப்பாடுமின்றி வருகிறது. நம் விருப்பம் போல் நாம் தேர்ந்தெடுக்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்விதமான பாகுபாடுமின்றி நம்முடைய தீர்மானங்களையும் தேர்ந்தெடுப்புகளையும் பிரபஞ்சம் ஆதரிக்கிறது என்பதை நாம் இனிவரும் அத்தியாயங்களில் காணவிருக்கிறோம். மெய்யறிவியல் எழுத்தாளரான நீல் டொனால்டு வால்ஸ் கூறுவது போல், கடவுள் நம்மிடம் இருந்து எதையும் கேட்பதில்லை. அவருக்கு நம்மிடமிருந்து எந்த தேவைகளும் இல்லை, எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லை. இதில் மறைமுகமான விஷயங்கள் எதுவும் இல்லை. எந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் அவர் நம்மிடமிருந்து வேண்டுவதில்லை. அவர் உங்களை சீர்தூக்கி பார்ப்பதில்லை. எனவே உங்களால் எந்த தவறும் செய்ய முடியாது. இதில் எந்த ஆபத்தும் இல்லை. தவறுகளுக்கான சாத்தியமே இல்லை. வாழ்க்கை தொடர்ந்து விரிந்து கொண்டே போகிறது. உங்கள் பயணத்தின் ஊடாக நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் புதிய தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்ளலாம். நிபந்தனையற்ற அன்பு நிறைந்த ஒரு உலகம் இது. வாழ்க்கை ஒரு பரிசாக நீங்கள் பார்க்க துவக்கிவிட்டால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். மகிழ்ச்சி, பேரானந்தம், அன்பு, சுதந்திரம், சாகசம் மற்றும் படைப்புத்திறனுடன் கூடிய சுய வெளிப்பாடு ஆகியவை உங்கள் முன்னுரிமையாக ஆகிவிடும். வாழ்க்கையிலிருந்து விலகி இருப்பதற்கு மாறாக, அது உங்களை மட்டுப்படுத்துவதற்கு மாறாக, அது உங்கள் விருப்பங்களை கட்டுப்படுத்துவதற்கு மாறாக, அது உங்கள் உணர்ச்சிகளை மறுப்பதற்கு மாறாக, புல்வெளியில் மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து புரண்டு விளையாடும் ஒரு நாய்க்குட்டியைப் போல் நீங்கள் இரண்டு கால்களையும் தூக்கி மகிழ்ச்சியாக குதிக்கலாம்.
இயேசுநாதர், புத்தபிரான் போன்ற மாபெரும் ஆன்மீக போதகர்களின் போதனைகள் அரசியல் உள்நோக்கு, தவறான மொழிபெயர்ப்பு மற்றும் தவறான புரிதல் ஆகியவற்றால் திரித்துக் கூறப்படுவதற்கு முன்பு அந்த போதகர்கள் அனைவரும் நிபந்தனையற்ற அன்பையே கற்பித்தனர். நல்லவை உள்ளன, கெட்டவையும் உள்ளன என்று நீங்கள் நம்பினால் அது உங்களை இரண்டாகப் பிளக்கிறது. நீங்கள் இருமை இயல்பு கொண்ட உலகில் வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். பாவத்தின் மீது பழியுரைப்பதுதான் ஒரே பாவச் செயல் என்று வில்லியம் பிளேக் சரியாகத்தான் கூறியுள்ளார். அதேபோல் தவறான காரியத்தை செய்தல் மற்றும் நல்ல காரியத்தை செய்தல் ஆகிய யோசனைகளை தாண்டி நாம் செல்லும்போது நம் ஆன்மாவால் புல்லின் இதழ்களில் கூட படுத்து ஓய்வெடுக்க முடியும் என்று கவிஞர் ரூமி கூறியுள்ளார். நிபந்தனையற்ற அன்பு நம்மை ஒரு புதிய உலகிற்கு அழைத்துச் செல்கிறது. அது நம்மை உயிர் துடிப்புடன் செயல்பட வைக்கிறது, நம்மை முழுமையாக்குகிறது. சொர்க்கத்தையும் பூமியையும் பிரிப்பதற்கு பதிலாக அன்பே வடிவான பிரபஞ்சம் அவற்றை ஒன்றிணைக்கிறது. பாவத்திற்கு பதிலாக அது ஆசீர்வாதத்தை வழங்குகிறது. படைப்பை பற்றிய இந்த நம்பிக்கை நமது ஆற்றலை விடுவித்து அதிசயங்களை நிகழ்த்துகிறது. பல நூற்றாண்டுகளாக மறுக்கப்பட்டு அல்லது இழித்துரைக்கப்பட்டு வந்துள்ள நமது உணர்ச்சிகள், உள்ளுணர்வுகள், கனவுகள், முன்னோக்குகள், நமது உடல், நமது பாலினம், நமது ஆழ் விருப்பங்கள், உள்ளார்ந்த ஞானம் மற்றும் சக்தி போன்ற பல விஷயங்களை மெய்ஞானவியல் கௌரவப்படுத்துகிறது. அது நம் இயற்கையான ஆன்மீக உணர்வை மீட்டெடுக்கிறது. வாழ்க்கையை பற்றிய இந்த கண்ணோட்டம் நேர்மறையானது, மகிழ்ச்சியானது, கொண்டாடத்தக்கது, வலுவூட்டுவது. எல்லாவற்றிற்கும் மேலாக அது அன்பானது.